This video sponsored by Buymote e-commerce Private Limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் பிரபலமாக இருக்கிற carrot oil பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரட் வந்து யூஸ்வலாக நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த கேரட்டை வச்சு தான் நம்ம வந்து carrot oil செய்ய போகிறோம். அதுக்கு என்ன வேணும்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் வந்து கேரட்டை வந்து சுத்தமாக கழுவி காய் சீவுற கட்டையில் துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் துருவி வச்சுக்கோங்க. நான் மரச்செக்கு ஆயில் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க.
You see the oil. So இது வந்து what I do is carrot எடுத்துட்டு நல்லா கேரட் வந்து நல்லா பாயில் பண்ணிடுங்க. பாயிலிங் எண்ணெயில். So I take almond oil and I add little olive oil, கொஞ்சம் coconut oil, அது எல்லாமே போட்டு அதில் கொஞ்சம் vitamin E capsule போட்டு I put carrot, grated carrot போட்டு நல்லாவே பாயில் பண்ணுவேன்.
தேங்காய் எண்ணெயில் துருவி வச்ச கேரட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்த வாட்டி விட்டமின் இ ஆயில் என்கிட்ட இருக்குது. நீங்கள் கேப்சூல் இருந்துச்சுன்னா நீங்கள் கேப்சூலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விட்டமின் இ ஆயில் வந்து நான் 3 or 4 drop வந்து நான் ஊற்றிக்கிறேன். விட்டமின் ஆயில் ஊற்றிட்டேன். இதை வந்து நல்லா வடிகட்டி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து டெய்லியும் நைட் ஆனால் நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக 1 வீக்கில் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு ரிசல்ட்டு கொடுத்த ஃபோட்டோ வந்து பின்னாடி நான் அட்டாச் பண்ணுறேன். செம்ம க்ளோ கொடுக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை வந்து நல்லா ஒரு 4 ட்ராப் கையில் எடுத்துக்கிட்டு நல்லா கை கால் முகத்தில் நல்லா மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சும் நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா தான் அப்போ வந்து அந்த ஆயில் வந்து நம்ம ஸ்கின்குள்ளார இறங்கும். இது நீங்கள் ஆயில் வந்து ரெகுலராக டெய்லியுமே நைட்டு நைட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.